எனக்கு திருமணமாகி ஒரு ஆறு மாதம் தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவருடைய விந்துக்கள் வந்து அந்த பெண், அதாவது பெண் குறியில போகும் பொழுது, நான் கரெக்டாக நாங்கள் எல்லாமே வந்து செக்ஸுக்கு தயாராகிட்டு இருக்கும் பொழுது அந்த விந்துக்கள் போகிற ஸ்டேஜில் வந்து எனக்கு வந்து ரொம்ப டவுன் ஆயிடுது. ஸோ இதுக்கு வந்து நான் என்னென்ன உணவு முழுமையாக செக்ஸ் வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது முழுமையாக அவரால் உடலுறவு கொள்ள முடியலன்றாரு. ஆ ஆ ஆ
பட் நல்லபடி நல்ல ஸ்டேஜுக்குனா போயிருக்காங்க. பட் அந்த இடத்துல வந்துட்டு டவுன் ஆயிருக்கு போல.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இதுக்கு வந்து என்னென்ன உணவு முறைகள் எடுத்துக்கணும்?
நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு நல்ல மூடு இருக்குது, நல்ல மூடு இருக்குது, செக்ஸ் வச்சுக்க முடியுது, அதுக்குரிய எண்ணம் இருக்குது, எழுச்சியும் இருக்குது.
ம் ம்
ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த வெளிப்புற செய்கையெல்லாம் முத்தமிடுதல், கட்டி அணைத்தல், அதெல்லாம் பண்ணி முடித்து கடைசியாக நீங்கள் அந்த நிலைக்கு போகிறப்ப வந்து உங்களுக்கு வந்து அப்படியே விரைப்புத்தன்மை வந்து தானாக குறைய ஆரம்பிச்சிருது.
ம் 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 ம்
இதுக்கு நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்கள் உடல் ரீதியான பிரச்சனை தான். உடல் ரீதியானன்னா அதாவது ஆண்மையை அந்த செக்ஸ் உணர்வை தூண்டக்கூடிய ஹார்மோன் சுரப்பு ஒருவேளை உங்களுக்கு குறைவாக இருக்கலாம்.
ம் ஓ
ஆக அந்த ஹார்மோனை சுரக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து அதிகபட்சமாக எடுத்துக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அதில் நீங்கள் தேவையில்லாதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. நிறைய வந்து எலுமிச்சம்பழம், இல்லை கூல்ட்ரிங்க்ஸு, இல்லை கேக்கு, இல்லை ப்ரெட்டு, இந்த மாதிரி உணவுகளை கூட நீங்கள் எடுத்து எடுத்து உங்களுடைய உடல் வன்மையை நீங்கள் குறைத்து இருப்பீர்கள்.
ம் ம்
ஆக வந்து நல்ல ஊட்டமான உணவுகள், இந்த முளை வெட்டி அந்த முளைவிட்ட தானியங்கள், பருப்புகள், இந்த மாதிரி போஷாக்கான உணவுகள் தினசரி ஒரு நாலு ஆப்பிள் கூட சாப்பிட்லாம். ஏன்னா வந்து சமீபத்தில் கல்யாணம் ஆயிருக்குன்னா நீங்கள் நிறைய சாப்பிடணும், நிறைய ஊட்டம் எடுத்து அந்த திறனை வந்து உடம்புல தேக்கி வைக்கணும். நீங்கள் தேக்கி வச்ச திறனில் இருந்து தான் செக்ஸை அனுபவிக்க பார்க்கணும்.
ம் ம் ம்
அடுத்து நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் வந்து பதட்டமாக இருக்கக்கூடாது.
ம்
ஆக நீங்கள் அந்த இடத்துல வந்து மெதுவாக பக்குவமாக அதை பதட்டப்படாதீங்க. ஏ நீ அதாவது மு அதை இருக்கிறதெல்லாம் குடித்தாலும் நீங்கள் தான் குடிக்க போகிறீங்க, ஏன் பதட்டம்? ஒழுங்காக போங்க, திருப்தியாக ஒவ்வொரு செயலாக ஈடுபடுங்க, எமோஷ்னலாக அப்படியே தக்க வச்சுக்கோங்க. அதை லாஸ்ட்டவே நினைக்காதீங்க.
ம்
ஆர்கசம் வேணுன்ற எண்ணம் உங்களுக்கு உடனே வரக்கூடாது.
ம் இதுக்கு வந்து எண்ணங்கள் தான் இப்போ முழுக்க முழுக்க காரணம் இல்லை டாக்டர்?
லாஸ்ட்டை நினைக்காம பக்கு ஆமாம் எண்ணங்கள் பக்குவமாக மூவ் பண்ணுங்க, உடம்பையும் வளப்படுத்திக்கங்க.
ம்.
பக்குவமாக மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி விந்து முழு முழுமையாக போய் சேர்கிற அளவுக்கு அந்த திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும்.